வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு. ஏற்கனவே நாம கடந்த ஆண்டு நடந்த T N P S C group four group two தேர்வுக்காக தொடர்ச்சியாக ஒரு நூற்றி அறுபத்தி நாலு நாட்கள் இதே மாதிரி காலை எழுந்தவுடன் கணக்கு அப்படிங்கிறதுல டெய்லியும் ஐந்து ஐந்து கேள்விகள் வச்சு வீடியோஸ் போட்டிருந்தோம். ஏறக்குறைய ஒரு எட்நூறு கேள்விகள் வரைக்கும், எட்நூறு எட்நூற்றி இருபது கேள்விகள் வரைக்கும் டெய்லியும் காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளாடி நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போட்டுட்டு இருந்தோம். நிறைய பேர் அது ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி லாஸ்ட் இயர் நடந்த அந்த குரூப் ஃபோர் ஆகட்டும், இல்லை குரூப் டூ டூ ஏ ஆகட்டும், அதில் பெரும்பாலான கேள்விகள் நம்ம போட்டிருந்த அந்த கொஷின்ஸ்லேருந்தே வந்துச்சு. ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதோடைய தொடர்ச்சியாக இந்த ஆண்டு நீங்கள் எழுத போகக்கூடிய எழுதக்கூடிய குரூப் ஃபோர், அதே மாதிரி group one, group two A, இந்த எல்லா தேர்வுகளுக்கும் மெயினாக இப்போ நீங்கள் அடுத்ததாக எழுத போகிற குரூப் ஃபோர், ஏன்னா பெரும்பாலான எய்ம் என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த குரூப் ஃபோர் எழுதுறது அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரே ஒரு ப்ரிலிம்ஸ் எழுதணும்னா போதும், டைரெக்டாக போஸ்டிங் அப்படிங்கிறதால. ஸோ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை மைண்டில் வச்சு தான் தொடர்ச்சியாக இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம டெய்லியும் காலையில் இந்த முறை பத்து பத்து கேள்விகள் பார்க்க போகிறோம். லாஸ்ட் இயர் பார்த்தது ஐந்து ஐந்து கேள்விகள் வச்சு பார்த்துருந்தோம். இந்த முறை தினசரி தொடர்ச்சியாக பத்து கேள்விகள் டெய்லியும் காலையில் ஒரு ஆறு டு ஏழுக்குள்ளாடி இந்த பத்து கேள்விகள் நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். நீங்கள் கொஷின்ஸை எழுதிக்கிட்டு ஆன்சரை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரெகுலராக ஆன்சரோட சொல்கிறேன், நீங்கள் கொஷினை எழுதி ஆன்சரையும் தொடர்ச்சியாக போட்டு பாருங்கள். வெறும் கொஷினை மட்டும் நீங்கள் ஆன்சரை மட்டும் இது பண்ணுறதால இல்லை, தனியாக கொஷினை எழுதி வைங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, இந்த Season - 2 ஏற்கனவே லாஸ்ட் டைம் பார்த்தது நம்ம சீசன் ஒன், இப்போ பார்க்க போகிறது இது சீசன் டூன்னு வச்சுருக்கோம். Season - 2 முதல் நாள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் நீங்கள் எல்லாரும் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். தெரிவிச்சுக்கிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. Calculate the area of a sector whose radius and arc length are six centimeter and twenty centimeter respectively. அதாவது ஆரம் ஆறு சென்டிமீட்டர், வில்லின் நீளம் இருபது சென்டிமீட்டர் கொண்டுள்ள வட்டக்கோண பகுதியின் பரப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவுக்கான ஃபார்முலா தெரியணும். வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவுக்கான formula A equal to R into L by two, இல்லை எல் இன்ட்டு ஆர். நம்ம ஃபார்முலாவில் சொல்லும்போது எப்படி சொல்லியிருப்போம் அப்படின்னா L into R by two, எப்படி எடுத்தாலும் ஓகே தான். அப்போ பாருங்க, ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆறு சென்டிமீட்டர். அப்போ ஆரம் ஆறு இன்ட்டு எல்லுங்கிறது வில்லோட நீளம். வில்லினுடைய நீளம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா இருபது சென்டிமீட்டர். ஸோ ஆறு இன்ட்டு இருபது பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, மூ ரெண்டு ஆறு, மூணு இருபதையும் பெருக்கணும் அப்படின்னா மூ இருபது அறுபது. அப்போது அதோடைய பரப்பளவு என்னவா இருக்கும் அப்படின்னா அறுபது சென்டிமீட்டர் ஸ்கொயராக இருக்கும். ஸோ இதில் என்ன தெரிஞ்சிருக்கணும் நமக்கு அப்படின்னா ஃபார்முலா, ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கான formula L into R by two. நம்ம ஏற்கனவே எல்லாத்துக்குமே வீடியோ போட்டிருக்கோம், இந்த ஏரியா ஆஃப் the arc கண்டுபிடிக்கிறதுக்கு, அதோட சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லாம். ஸோ அந்த வட்டக்கோண பகுதி வட்டக்கோண பகுதி அப்படிங்கிற டாபிக்ல வீடியோ போட்டிருப்போம். நீங்கள் நம்மளோட MATHS PALACE குரூப்பில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதில் இதில் என்ன என்னென்ன மாடலில் கொஷின் கேட்பாங்கன்றதெல்லாம் நம்ம சொல்லியிருப்போம். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட்டு. செகண்ட் கொஷின், எக்ஸ் என்பது ஒய்யில் எண்பது சதவீதம் எனில் டூ எக்ஸின் எத்தனை சதவீதம் ஒய் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எக்ஸ் என்பது ஒய்யின் எண்பது சதவீதம். இப்போ எக்ஸு ஒய் இப்படின்னு ரெண்டு எடுத்துக்கலாம். எக்ஸ் வந்து ஒய்யோட எண்பது பர்சன்டேஜ். இப்போ உதாரணத்துக்கு ஒய்ங்கிறத நான் நூறுன்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னா எக்ஸுங்கிறது இதில் எண்பது பர்சன்டேஜ். அப்போ எக்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா எண்பதாக இருக்கும். கரெக்டாக? ஏன்னா இது நூறுன்னு எடுத்தால் தான் இதை எண்பதுன்னு எழுத முடியும். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா டூ எக்ஸின் எக்ஸ்ன்றது இப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு எண்பது. அப்போ டூ எக்ஸ் என்ன கிடைக்கும்? எக்ஸை ரெண்டால பெருக்கணும். எட்டு ரெண்டு பதினாறு, நூற்றி அறுபது. இந்த நூற்றி அறுபதுல ஒய்யின் சதவீதம் நூற்றி அறுபதுல நூறு அப்படிங்கிறது எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. கொஷின் புரிஞ்சிக்க முடியுதா உங்களுக்கு? வெறும் நீங்கள் டைரெக்டாக எக்ஸ் ஒய் வச்சு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் இந்த மாதிரி நம்பராக கன்வெர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நூற்றி அறுபதுல நூறு அப்படிங்கிறது எவ்வளோ பர்சன்டேஜ், எவ்வளோ பர்சன்டேஜ்னு கேட்குறாங்க அப்படின்னாலே இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போட்டுக்கணும். எத்தனை சதவீதம் ஆகும், what percentage அப்படின்றாங்கனாலே இன்ட்டு போட்டு ஹண்ட்ரட். இதை கேன்சல் பண்ணால் முடிஞ்சிருச்சு. பாருங்க, ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். இங்கே அடிச்சிங்க அப்படின்னா எட்டு ரெண்டு பதினாறு, ஐ ரெண்டு பத்து, மறுபடியும் அடிச்சிங்க அப்படின்னா நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, ஜீரோ, மீண்டும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் இரண்டு நாலு இருபத்தஞ்சு ரெண்டு ஐம்பது. ஸோ அஞ்சும் இருபத்தஞ்சையும் பெருக்கணும் அப்படின்னா நூற்றி இருபத்தி ஐந்து பை ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, இரண்டு நாலு, மீதி ஒன்று பை ரெண்டு, ஒன்று நூற்றி இருபத்தஞ்சு பை ரெண்டு சதவீதம் அப்படியே ஆன்சர் கொடுத்துருக்கலாம். இல்லை இது ஒரு தகா பின்னம், இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன், இது ஒரு மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக மாற்றியும் ஆன்சரை கொடுத்துருக்கலாம். So answer sixty two one by two percentage. Answer option B தான் இதற்குண்டான சரியான விடை. நம்ம புரிஞ்சு முடியுதா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான கொஸ்டின். ஏன்னா எக்ஸ்ல ஒய்ன்றது எத்தனை பர்சன்டேஜ்னு கொடுத்துட்டு டூ எக்ஸ்ல ஒய் கேட்டிருக்காங்க. ஒய்யை டபுள் ஆக்க வேண்டாம், ஏன்னா இதை மட்டும் ரெண்டால பெருக்கணுங்களே சார், இதையும் பெருக்கணுமானா அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க கேட்டிருக்கிறது டூ எக்ஸின் எத்தனை சதவீதம், டைரக்டா ஒய் தான் கேட்டிருக்காங்க. அதனால இப்படியே போட்டால் போதும். நம்ம புரிஞ்சு முடியுதா? இது செகண்ட் ஒன். தேர்டு பாருங்க, two by three, four by nine, five by six, seven by twelve ஆகியவற்றின் மீச்சிறு பொது மடங்கு எல்சிஎம் ஆஃப்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கோம் பாருங்க. ஃபார்முலா ஒரு சின்ன ஐடியா தான், ஃபார்முலாலாம் பெருசாக எதுவுமே இல்லை. இந்த மாதிரி அவங்க ஃப்ராக்ஷனில் கொடுத்துட்டு எல்சிஎம் கேட்குறாங்க அப்படின்னா மேலே நியூமரேட்டரில் இருக்கிற நம்பருக்கெல்லாம் எல்சிஎம், கீழே பகுதியில் டினாமினேட்டரில் இருக்கிற நம்பருக்கெல்லாம் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கோம். கரெக்டா? இங்கே மேலே இருக்கிற நம்பர் ரெண்டு நாலு ஐந்து ஏழு, இதுக்கெல்லாம் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஆனால் கண்டுபிடிக்காதீங்க. நம்ம அது போய் ஐடியா சொல்லியிருக்கோம், ஒரு ட்ரிக் சொல்லியிருக்கோம். என்ன அப்படின்னா எல்சிஎம் அப்படிங்கிறது எப்பவுமே என்னவா இருக்கும் அப்படின்னா இருக்கிறதுலையே பெரிய நம்பர் இல்லைன்னா அதை விட பெரிய நம்பர். ரெண்டு நாலு அஞ்சு ஏழு இருக்கிறதுல எது பெரிய நம்பர்? ஏழு. ஒன்று ஆன்சர் ஏழா இருக்கலாம், இல்லைன்னா ஏழை விட அதிகமாக இருக்கலாம். கரெக்டா? அப்போ பாருங்க, ஒன்றுன்றது ஏழை விட அதிகம் கிடையாது, இது ஆன்சர் இல்லை. ஒன்றுங்கிறது ஏழை விட அதிகம் கிடையாது, இது ஆன்சர் இல்லை. முப்பத்தஞ்சு ஏழை விட அதிகம், நூற்றி நாற்பது ஏழை விட அதிகம். அப்போ இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று ஆன்சராக இருக்கலாம். ரைட்டா? நம்ம புரிஞ்சு முடியுதா? நான் இந்த மெத்தடே போடவே இல்லை, எதோ ஆன்சர் வராதுன்னு ரெண்டு ஆப்ஷன் ஒமிட் பண்ணிட்டோம் பாருங்க. இப்போ கீழே வருவோம். கீழே இருக்கிறதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? ஹெச்சிஎஃப். நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், ஹெச்சிஎஃப் அப்படிங்கிறது கொடுத்துருக்கிற நம்பர்லேயே சின்ன நம்பராக இருக்கணும், இல்லைன்னா அதை விட சின்ன நம்பராக இருக்கணும். கொடுத்துருக்கிறதுலேயே சின்ன நம்பர் எது? மூணு. ஸோ ஆன்சர் ஒன்று மூணுன்னு இருக்கணும். எங்க கீழே, அப்படி இல்லைன்னா அதை விட கம்மியாக இருக்கணும். பாருங்க, நம்ம ரெண்டு ஆன்சர் ஏற்கனவே கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ கீழே பையில் வரக்கூடிய ஆன்சர் மூணு இல்லை மூணை விட கம்மியாக இருக்கணும். ஒன்பதுங்கிறது மூணை விட கம்மி கிடையாது. ஸோ இது ஆன்சர் கிடையாது. அப்போ எதுதான் ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் டி தான் நமக்கு உண்டான விடை. நம்ம புரிஞ்சு புரிஞ்சுதா உங்களுக்கு? இது ரொம்ப ஈஸி. நம்ம ஏற்கனவே எல்சிஎம் ஹெச்சிஎஃப்க்கு ஒரு பத்து டைப் வச்சு வீடியோ தனித்தனியாக போட்டிருக்கோம். நான் வேணா உங்களுக்கு அதோட லிங்க்கையும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் டெலிகிராம் குரூப்லையும் அனுப்பி விடுறேன். அதில் பார்த்தீங்கன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல அவங்க என்னென்ன மாதிரியான கொஸ்டின்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். அதில் ஒரு டைப்பாக தான் நாம் இந்த ஐடியாவை சொல்லியிருப்போம். நம்ம இப்போ எல்சிஎம்மும் கண்டுபிடிக்கல, ஹெச்சிஎஃப்பும் கண்டுபிடிக்கல, ஆனால் ஒரே ஒரு சின்ன ட்ரிக்கை வச்சு ஆன்சரே சொல்லிட்டோம் பாருங்க. ஓகேவா? அடுத்ததா கேள்வி எண் நான்கு. இரண்டு வருடங்களுக்கு எட்டு சதவீத வட்டி வீதத்தில் எளிய மற்றும் கூட்டு வட்டிக்கு உள்ள வேறுபாடு ரூபாய் எழுநூத்தி அறுபத்தி எட்டு எனில் அந்த தொகையானது. The difference between compound interest and simple interest கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு ஃபார்முலா தெரியணும். தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கு இடையில இருக்கக்கூடிய ஃபார்முலா ரெண்டு வருஷத்துக்கு உண்டான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா D equal to P into R by hundred whole square. அதாவது டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான formula P into R by hundred whole square. இவங்க டிஃபரன்ஸ் கொடுத்துட்டாங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எழுநூத்தி அறுபத்தி எட்டு. அசல் தெரியாது. P into R by hundred. வட்டி வீதம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? எட்டு பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. அப்போ எட்டு பை நூறு the whole square. நமக்கு பி தான் தேவை. அப்போ பி இங்கே வச்சுக்கோங்க. அது மாதிரி இதை கேன்சல் பண்ணிடலாமா? இரண்டாங்க எட்டு, இருபத்தஞ்சு நாள் நூறு. அப்போ ரெண்டு பை இருபத்தி அஞ்சு இந்த பக்கம் கொண்டு வரோம். ஏற்கனவே அங்கே என்ன இருக்குது? எழுநூற்றி அறுபத்தி எட்டு. ரெண்டு பை இருபத்தஞ்சு அங்கே கொண்டு வந்தோம்னா இருபத்தஞ்சு பை ரெண்டு இன்ட்டு இருபத்தஞ்சு பை ரெண்டு. ஏன் ரெண்டு வாட்டி போடுறோம்? பவரில் ஸ்கொயர் இருக்குது. ஸோ அதனால ரெண்டு வாட்டி வருது. பாருங்க, ஓ ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, எட்டு ரெண்டு பதினாறு, நாலு ரெண்டு எட்டு. மறுபடியும் ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, ஈ ரெண்டு நாலு. அப்போ நூற்றி இருபத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இன்ட்டு இருபத்தி அஞ்சு இன்ட்டு இருபத்தி அஞ்சு. மொத்தத்தையும் பெருக்கணும் அப்படின்னா முடிஞ்சிடுச்சு. ஸோ மொத்தத்தையும் பெருக்கணும் அப்படின்னா என்ன கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னா ஆப்ஷன் சி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அப்படின்னு கிடைக்கும். இது ஃபார்முலாவை பேஸ் பண்ணி போடுறது. ஃபார்முலாவை பேஸ் பண்ணி கொண்டு வந்து அப்ளை பண்ணி. இதே இன்னொரு விதத்தில் போட முடியுமா சார் அப்படின்னா தாராளமாக போடலாம். எப்படி? கீழே இருக்கிற ஆப்ஷனை வச்சு. அதாவது இப்போ ஒரு லட்சம் இருக்குது, இதுக்கு நம்ம தனி வட்டி என்ன கூட்டு வட்டி என்னன்றதை ரெண்டு வருஷத்துக்கு கண்டுபிடிச்சி அது ரெண்டுத்துக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எழுநூத்தி அறுபத்தி எட்டுன்னு வருதா அப்படின்னு பார்த்து அப்படி போடுறது. இப்போ உதாரணத்துக்கு நான் இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை எடுத்துக்கிறேனே, இப்போ ஆப்ஷன் தெரியுன்றதால நான் எது எடுத்துக்கிறேன், இல்லைன்னா நீங்கள் ஒவ்வொன்றா போட்டு பார்க்கணும். இதுக்கு தனி வட்டி என்ன பண்ணலாம்? ஏற்கனவே தனி வட்டிக்கு சொல்லியிருக்கோம், ரெண்டு ஜீரோ விட்டுணும். நம்ம இப்போ கூட தனி வட்டிக்கான கொஷின்ஸ் போட்டுட்டு இருக்கோம் பாருங்க. அஞ்சு அஞ்சு கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்டது, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டதெல்லாம் அதுல இந்த ட்ரிக் எல்லாம் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துல ரெண்டு ஜீரோ விட்டோம்னா ஒன் டூ டபுள் ஜீரோ ரெண்டு வருஷத்துக்கு எட்டு பர்சன்டேஜ் இப்படின்ட்டு இது எல்லாத்தையும் பெருக்கணும். பெருக்குனீங்க அப்படின்னா ஜீரோ ஜீரோ, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறை கொண்டு வந்து பன்னெண்டு கூட பெருக்கணும் அப்படின்னா ஈர் பதினாறு முப்பத்தி ரெண்டு மீதி மூணு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு வரும். சரியா? அப்போ இது என்ன, ரெண்டு வருஷத்துக்கான வட்டி அப்படின்ட்டு. இப்போ இதே மாதிரி என்ன பண்ணணும், கூட்டு வட்டி. கூட்டு வட்டி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு முதல்ல எட்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும் ஃபர்ஸ்ட் வருஷம். அதுக்கப்புறம் வர ஆன்சருக்கு மறுபடியும் எட்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். ஆனால் நீங்கள் இதெல்லாம் இவ்வளோ தூரம் கண்டுபிடிக்கிறத விட, ஏன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் முழுசாக இருந்தால் இது ஓரளவுக்கு முடியும். ஆனால் இதுக்கெல்லாம் உட்காந்து நீங்கள் இவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் மைனஸ் பண்ணுறதை விட இந்த இடத்துல உங்களுக்கு பெட்டர் வே என்ன அப்படின்னா ஃபார்முலா யூஸ் பண்ணுறது தான். சரிங்களா? நம்ம ஏற்கனவே தனி வட்டி கூட்டு வட்டிக்கான வித்தியாசத்துக்கு வீடியோ போடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்ட கொஸ்டின்ஸுக்கு வீடியோ போடும்போது இந்த ட்ரிக்கையும் சொல்லியிருப்போம் தான். ஆனால் இந்த இடத்துல இவ்வளோ பெரிய நம்பருக்கு உங்களுக்கு இதுதான் ஈஸியாக இருக்கும். சரிங்களாம்மா? அடுத்ததா கேள்வி எண் ஐந்து. ஐந்து ஆண்கள் மற்றும் இரண்டு பையன்கள் இணைந்து செய்கிற வேலை ஒரு மனிதன் மற்றும் ஒரு பையன் செய்கிற வேலையின் அளவில் நான்கு மடங்காகும். ஒரு ஆண் மற்றும் ஒரு பையன் வேலை செய்யக்கூடிய தன்மையின் விகிதமாவது. அதோட ரேஷியோ கேட்டிருக்காங்க. A man and a boy are in the ratio. அவங்களோட வேலையுடைய கெப்பாசிட்டியோடைய ரேஷியோ கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப இதுல பாருங்க, ஐந்து ஆண்கள் மற்றும் இரண்டு பையன்கள். அப்ப ஐந்து ஆண்கள் ஃபைவ் எக்ஸ், இரண்டு பையன்கள் டூ ஒய் அப்படின்னு வச்சுக்கிறேன். புரியுதா? ஐந்து ஆண்கள் இரண்டு பையன்கள் இணைந்து செய்கிற வேலை ஒரு மனிதன் மற்றும் ஒரு பையன். ஒரு பையன்னா ஒன் எக்ஸ், ஒரு பை அதாவது ஒரு மனிதன்னா ஒன் எக்ஸ், ஒரு பையன்னா ஒன் ஒய். வேலையின் நான்கு மடங்காகும். அப்ப இதே மாதிரி எத்தனை மடங்கு அப்படின்னா நாலு மடங்கு. ஒன்றும் இல்லை, இதுல இருந்து எக்ஸும் ஒய்யும் எக்ஸ் பை ஒய் கண்டுபிடிச்சிட்டோம்னா முடிஞ்சிடுச்சு. இங்க பாருங்க, five x plus two y, ஃபோரை உள்ள கொடுத்தேன் அப்படின்னா four x plus four y. X எல்லாம் ஒரு சைடு கொண்டு வாங்க, பிளஸ் ஃபோர் எக்ஸ் இங்கே வந்துருச்சுன்னா மைனஸ் ஃபோர் எக்ஸ். அப்போ அஞ்சு எக்ஸ்ல நாலு எக்ஸ் போயிடுச்சு அப்படின்னா ஒன் எக்ஸ். இந்த பிளஸ் டூ ஒய் இங்கே வந்துருச்சு அப்படின்னா மைனஸ் டூ ஒய். நாலு ஒய்ல ரெண்டு ஒய் போயிடுச்சு அப்படின்னா ரெண்டு ஒய். நமக்கு ஆண் மற்றும் பையனின் வேலை செய்யக்கூடிய அளவோட விகிதம் கேட்டிருக்காங்க. அப்போ எக்ஸ் இங்கே வச்சுக்கிறேன், இந்த ஒய் இந்த பக்கம் கொண்டு வந்தேன்னா டிவைட்ல வந்துடும். இந்த ரெண்டை இங்கே வச்சுக்கிறேன், இந்த ஒன்றை இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா டிவைட்ல வந்துடும். அப்போ x by y equal to என்ன கிடைக்குது அப்படின்னா two by one. So answer ரெண்டு ஈஸ்டு ஒன்று, ஆப்ஷன் சி. புரிஞ்சுக்க முடியுதா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். அவங்க ஏதோ பெருசாக நம்மளை குழப்புறது மாதிரி கொடுத்து வச்சிருக்காங்க. சரிங்களாமா? அடுத்ததா ஆறாவது கேள்வி. மூன்று ஆண்கள் அல்லது ஐந்து பெண்கள் ஒரு வேலையை பனிரெண்டு நாட்களில் செய்து முடிக்கின்றனர் எனில் ஆறு ஆண்கள் மற்றும் ஐந்து பெண்கள் அந்த வேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்கள்? இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பாருங்க, ஆறு ரெண்டு மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாவே இது ஒரு வீடியோ போட்டிருப்போம். கரெக்டா? என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ இதில் பாருங்க, மூன்று ஆண்கள் அல்லது ஐந்து பெண்கள் எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்க? டுவெல் டேஸ்ல. இப்படி இருந்தா ஆறு ஆண்கள் மற்றும் அண்டு ஐந்து பெண்கள் எவ்வளோ நாளில் முடிப்பாங்க? நம்ம இதுக்கு என்ன ஷார்ட்கட் சொல்லியிருக்கோம்? அவங்க முதல்ல என்ன டேஸ் சொல்லியிருக்காங்களோ அந்த டே டுவெல் டிவைடட் பை இது ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணிக்க சொல்லியிருக்கோம். ஆறை மூணால டிவைட் பண்ணணும், அதாவது கீழே இருந்து மேலே. அதே மாதிரி கீழே இருந்து மேலே அஞ்சை அஞ்சால டிவைட் பண்ணணும், ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும். இங்கே பாருங்க, ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ஒரு அஞ்சு அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு. அப்போ என்ன கிடைக்குது?
ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு. இந்த மூணை கொண்டு வந்து எங்கள் வகுத்தலில் போட்டால் முடிஞ்சிச்சு. புரியுதான்னு பாருங்க. மறுபடியும் ஒரு முறை இந்த மேலே இந்த சொன்ன டேஸை அப்படியே போட்டுக்கிறோம். கீழே என்ன போட போகிறோம்னா ஒவ்வொன்றத்தையும் டிவைட் பண்ணி கீழே இருக்கிறத மேலே இருக்கிற நம்பரால் டிவைட் பண்ணி ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிட்டா முடிஞ்சிடுச்சு. அப்போ பாருங்க, ஒரு மூணு மூணு, நாலு மூணு பன்னெண்டு. ஸோ விடை ஆப்ஷன் சி ஃபோர். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிளானது. இதே மாடலில் நம்ம ஆல்ரெடி நடத்தியிருக்கோம். லாஸ்ட் இயர் கேட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் கேட்டிருந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் இல்லாமல் நம்ம இந்த மாடல்லாம் சொல்லியிருக்கோம் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் டைம் அண்ட் ஒர்க்கில் இது ஒரு தனி டைப்பாகவே நான் உங்களுக்கு நடத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னாலும் இந்த மாடலில் இன்னும் சில கொஷின்ஸ் உங்களுக்கு தெரிய வரும். சரிங்களா? ஏழு, the value of six plus six plus six plus six divided by six, four plus four plus four plus four divided by four. இதில் ஒரு நல்ல அழகான ட்ரிக் வச்சுருக்காங்க பாருங்க. மேலே ப்ராக்கெட் கொடுத்துருக்காங்க, கீழே எங்கேயும் ப்ராக்கெட் கொடுக்கல. போர்ட் மாஸ் ரூல் படி, போர்ட் மாஸ் ரூல் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லையா? போர்ட் மாஸ் ரூல் படி முதல்ல ப்ராக்கெட்டில் இருக்கிறத செய்யணும். அப்போ நியூமரேட்டரில் இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஆறு ஆறு ஆறு, நாலாறு இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு டிவைடட் பை ஆறு பை கீழே ப்ராக்கெட் இல்லை. ப்ராக்கெட் இல்லை அப்படின்னும் போது முதல்ல அப்புறம் ஆஃப் இருக்கான்னு பார்க்கணும், அதுவும் இல்லை. அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது டிவிஷன். டிவிஷன் இருக்கான்னா ஆமாம் இருக்கு. தோ நாலு வகுத்தல் நாலு, இதை முதல்ல வகுக்கணும். அப்போ இங்கே ஏன் சார் முதல்ல ஆறு வகுத்தல் ஆறு செய்யலைன்னா இங்கே ப்ராக்கெட் இருந்துச்சு, ப்ராக்கெட்டை முடிச்சுட்டு தான் நம்ம டிவைடுக்கு வர முடியும். ஆனால் இங்கே ப்ராக்கெட் இல்லை, அப்போ முதல்ல டிவைடை பண்ணினோம். அப்போ நாலு வகுத்தல் நாலு என்னவாயிடும் அப்படின்னா ஒன்றுன்னு ஆயிடும். ஸோ இங்கே பாருங்க, நாலு நாலு நாலு, நாலு ப்ளஸ் நாலு ப்ளஸ் நாலு கூட்டினா பன்னெண்டு, நடுவில் ஒரு ப்ளஸ் ஒன்று, அப்போ பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று. ஸோ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆறால் வகுத்தோம்னா நாலு ஆறு இருபத்தி நாலு பை பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று பதிமூணு. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா நாலு பை பதிமூணு. இது ஒரு அழகான கேள்வி. ஒரே மாதிரி கொடுத்துட்டு ஒரு இடத்துல பிராக்கெட் கொடுத்துருக்காங்க, ஒரு இடத்துல பிராக்கெட் கொடுக்கல. சரிங்களா? So answer option C. அடுத்தது எட்டாவது கேள்வி, if x is to y equal to two is to one, then find x square minus y square is to x square plus y square. அப்போ பாருங்க, இங்க என்ன கொடுத்துருக்காங்க, இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எக்ஸ் is to Y. அப்போ எக்ஸ் is to ஒய்க்கு டூ is to ஒன்னுனா என்ன அர்த்தம்? எக்ஸுக்கு ரெண்டு, ஒய்க்கு ஒன்றுன்னு அர்த்தம். அவங்க என்ன கேட்டிருக்காங்க? X square minus y square, அதே மாதிரி x square plus y square. அப்போ ரெண்டு ஸ்கொயர், எக்ஸ் ஸ்கொயர்னா ரெண்டு ஸ்கொயர் நாலு, மைனஸ் ஒய் ஸ்கொயர்னா ஒன்று ஸ்கொயர் ஒன்று. அதே மாதிரி நாலு ப்ளஸ் ஒன்று, அப்போ நாலு மைனஸ் ஒன்று மூணு, நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு. So answer three is to five, மூணு is to ஐந்து, ஆப்ஷன் ஏ. அவ்வளோதான் பாருங்க. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இப்படி ரொம்ப எளிமையான கொஷினாக தான் கேட்பாங்க. ஒரு சில கொஷின் கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்குன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு கொஷின் கொடுக்கும்போதே கலந்து கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? அடுத்ததா ஒன்பதாவது கேள்வி, சுருக்குக. தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி எட்டு பை நாற்பத்தி ஒன்பது இன்ட்டு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. இதுக்கு ஒரு சில ஷார்ட்கட்லாம் உண்டு. ஆனால் என்ன பண்ணாலும் ஒவ்வொரு கொஷினும் ஒரு ஒரு மாதிரி கேட்கும்போது நம்ம லாஜிக்காக என்ன ஐடியாவோ அந்த ஐடியாவை பார்த்துக்கிறது பெட்டர். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன். தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி எட்டு பை நாற்பத்தி ஒம்பது அப்படிங்கிறது ஒரு மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன். மிக்ஸ்டு முதல்ல என்ன, அதாவது கலப்பு பின்னம், தமிழில் கலப்பு பின்னம்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம என்னவா மாற்றணும் அப்படின்னா ஒரு தகா பின்னமாக மாற்றணும், அதாவது ஒரு இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக மாற்றணும். எப்படி மாற்றணும்? இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும், வர ஆன்சரோட இதை ப்ளஸ் பண்ணணும். ஒரு மிக்ஸ்டு இம்ப்ராப்பராக மாற்றுறதுக்கான ஐடியா அதுதான். கீழ் இது கீழேயும் இந்த சைடில் இருக்கிற நம்பரையும் மல்டிப்ளை பண்ணிட்டு வர ஆன்சரோட மேலே இருக்கிற நம்பரை ப்ளஸ் பண்ணணும். அதாவது நாற்பத்தி ஒன்பது இன்ட்டு தொண்ணூற்றி ஒன்பது ஒரு ஆன்சர் கிடைக்கும். ப்ளஸ் அந்த ஆன்சரோட எதை ஆட் பண்ணணும் அப்படின்னா நாற்பத்தி எட்டை ஆட் பண்ணணும். அப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்கிட்டு நாற்பத்தி எட்டை கூட்டினீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு கிடைக்கும். பை ஃப்ராக்ஷனில் இருக்கிற நம்பரை அப்படியே போட்டுக்கணும், நாற்பத்தி ஒன்பது இன்ட்டு இது இல்லாமல் இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க, இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணணும். இது ஒரு முறை, இது அஞ்சு முறை. எப்படி சார் சொல்றீங்க இது ஒரு முறை இது அஞ்சு முறை அப்படின்ட்டுனா, நம்ம இது ஏற்கனவே ஒரு முன்னாடி ஒரு சில வீடியோஸ்ல ஐடியா சொல்லியிருக்கோம். இந்த லாஸ்ட் நம்பரை வச்சு யோசிங்க. இங்கே ஒன்பது, இங்கே அஞ்சு, ஐ ஒம்பது நாற்பத்தி அஞ்சு. வேணா பெருக்கி பாருங்க, ஐ ஒம்பது நாற்பத்தி அஞ்சு, மீதி நாலு, ஐநாங்க இருபத்தி நாலு, இருபத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு வந்துருச்சு பாருங்க. சரி, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ideas ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இப்போ மீதி என்ன நம்பர் இருக்கு? நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இன்ட்டு அஞ்சு. இது ரெண்டுத்தையும் பெருக்கிட்டா நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குதோ அதுதான் நமக்கான விடை. அப்போ ஒம்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு, ஒம்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஒம்பது, எட்டு அஞ்சு நாற்பது, நாற்பத்தி நாலு, நாலு அஞ்சு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு. ஸோ ஆன்சர் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சுங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. நம்ம புரிஞ்சு முடியுதா உங்களுக்கு? சரியா? அடுத்ததா பத்தாவது கேள்வி. The L C M of two numbers is two thousand seventy nine and their H C F is twenty seven. If one of the number is one eighty nine, then find the other number. அதாவது இரண்டு எண்களுடைய எல்சிஎம் கொடுத்துட்டாங்க, ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டாங்க, ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. நமக்கு இது ஏற்கனவே ஃபார்முலா இருக்கு. ரெண்டு நம்பருடைய எல்சிஎம் ஹெச்சிஎஃப் மல்டிப்ளை பண்ணால் கிடைக்கிற ஆன்சர் அந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணால் கிடைக்கிற ஆன்சருக்கு ஈக்குவலாக இருக்கும். அப்போ எல்சிஎம் ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒம்பது, ஹெச்சிஎஃப் இருபத்தி ஏழு, ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க, அதனால வகுத்துட்டிங்கன்னா முடிஞ்சிடுச்சு நூற்றி எண்பத்தி ஒன்பது. வகுத்தா என்ன ஆன்சர் வருதோ அதுதான். மூணாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாமா? ஒம்பது ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, இங்கே அடிச்சிங்கன்னா ஆறு மூணு பதினெட்டு, மூணு மூணு ஒம்பது. மறுபடியும் ஒன்பதாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாமா? ஒரு ஒம்பது ஒம்பது, ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு. இப்போ ஏழாம் வாய்ப்பாடு ஒரு ஏழு ஏழு, இங்கே ஈரேழு பதினாலு, மீதி ஆறு, ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு, மீதி நாலு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. ஸோ மீதி நிற்கிறது இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு. அப்போ answer option B two ninety seven. முடிஞ்சிச்சு பாருங்க. நம்ம புரியுதா? இன்னைக்கு ஒரு பத்து கேள்வி பார்த்துருக்கோம். இதில் ரிப்பீட்டடாக ஒரு சில டாபிக் டைம் அண்ட் ஒர்க்கில் ஒரு ரெண்டு, எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல ஒரு ரெண்டு மூணு அந்த மாதிரி பார்த்துருக்கோம். தொடர்ச்சியாகவே பார்க்கும்போது நம்ம இந்த மாதிரி டாபிக் எல்லாம் கலந்து பார்க்கலாம். ஒரு சிலர் டைப் வைஸ் நடத்துங்க சார், இல்லை டாபிக் வைஸ் நடத்துங்க சார் அப்படின்னு அடிக்கடி கேட்பீங்க. ஏன் இந்த மாதிரி முதல்ல நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறேன் அப்படின்னா, இப்படி பார்க்குறப்ப நம்ம இன்னும் எந்தெந்த டாப்பிக்கில் வீக்காக இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வரும். ஒன்று, நீங்கள் டாபிக் வைஸாக ப்ரிப்பேர் பண்ணும்போது சில நேரங்களில் என்ன ஒரு கஷ்டம் உண்டு அப்படின்னா, அந்த டாபிக் வைஸில் கொஷின் கேட்கும் போதெல்லாம் சரியாக பண்ணுறோம், மொத்தமாக கலந்து கேட்குறப்ப இருபத்தஞ்சு கொஷினை எல்லா டைப்ல இருந்தும் சேர்த்து பார்க்குறப்ப தப்பு பண்ணுறோம். ஸோ நீங்கள் முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணும்போது இது மாதிரியே பண்ணுங்க. ஒரு டென் டு டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் நான் இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்க போறேனே, எல்லா டைப்பும் கலந்து. அதுக்கப்புறம் தேவை அப்படின்னா நான் உங்களுக்கு டாபிக் வைஸாக பிரித்து அதுக்கப்புறம் கொடுக்குறேன். சரிங்களா? இந்த கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் உங்கள் கைப்பட உங்களோட நோட்டில், நீங்கள் தமிழ் மீடியம் வந்தால் தமிழ்லையும் இங்கிலீஷ் மீடியம் வந்தால் இங்கிலீஷ்லையும் தனியாக ஒரு நோட் போட்டு இதை டெய்லி எழுதிட்டே வாங்க. நீங்கள் எழுதுறத ஒரு கலரில், இப்போ பிளாக் ஒன்று ப்ளூ ஒன்று கூட வச்சுக்கலாம். நீங்கள் எழுதுறத ஒரு கலர்லையும் ஆன்சர் ஒரு டைப், நான் சொல்கிறத கவனிச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணி உங்களால் ஆன்சரை முடிவு பண்ண முடியுதான்னு பாருங்கள். இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு ஒரு பத்து கேள்வின்றதே போதும் மேத்ஸை பொறுத்த வரைக்கும். நீங்கள் தொடர்ச்சியாக குரூப் ஃபோர் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு பத்து கேள்வின்னு ஒதுக்கி மேத்ஸை பார்த்தீங்கனாலே தாராளமாக அவங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்லேயே ஆகட்டும், இல்லை நீங்கள் அதுக்கு முன்னாடியே எழுத போகிற குரூப் ஒன் கூட ஆகட்டும், கேட்குற இருபத்தஞ்சு கேள்விக்கும் இருபத்தஞ்சு கேள்வியுமே உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். என்னால் அதை உறுதியாக சொல்ல முடியும். தாராளமாக twenty five out of twenty five உங்களால் எடுக்க முடியும். நம்மளுடைய எய்மே இதுதான். மேத்ஸை அட்டன் பண்ணுறது மட்டும் கிடையாது, ஒரு இருபதுக்கு மேலே எடுத்தால் போதுன்றது கிடையாது. Twenty five out of twenty five தான் நம்மளுடைய எய்மாக இருக்கணும். ஓகேவாமா? ஓகே, நாளைக்கு உங்களை அடுத்த பத்து கேள்விகளோட பார்க்குறேன். இப்போ சொன்ன கொஷின்ஸில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. அதை நாளைக்கு நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு கிளியர் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். ஓகேவா? Thank you.